மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் சென்ற ஆண்டு தகைசால் தமிழர் விருதினை பெற்ற இலக்கிய தென்றல் மூத்த காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஐயா குமரி அனந்தனுடைய மறைவு அரசியல் துறைக்கு மட்டுமல்ல, இலக்கிய துறைக்கு ஒரு மாபெரும் இழப்பு. அரசியல் மேடைகளிலே வெறும் அரசியல் கட்சிகளை தாக்கி பேசுவது, தனது கட்சியின் பெருமைகளை பேசுவது மட்டும் அல்லாமல் இலக்கிய செய்திகளை அரசியல் மேடைகளிலே பேசி அரசியல் மேடைகளை ஒரு இலக்கிய மேடையாக மாற்றிய பெருமை ஐயாவைத்தான் சாரும். அதனால்தான் அவரை இலக்கிய தென்றல் என்று எல்லோரும் அழைப்பார்கள். உதாரணத்திற்கு ராமனுடைய ஒரு குணாதிசயத்தை சொல்லும் பொழுது, குகனோடும் ஐவரானும் குன்று சூழ் மகனோடும் அறுவரானும் அகனமர் காதலைய நின்னோரும் எழுவரானும் என்று மலை ஜாதியைச் சேர்ந்தவர்களிடமெல்லாம் ராமர் நண்பராகவும் சகோதரராகவும் பழகினார். அதுபோல இந்தியா என்பது எல்லா மதத்தினருக்கும் ஜாதியினருக்கும் ஒன்றாக வாழக்கூடிய நாடு என்பதை ஒரு இலக்கிய மேற்கோள் காட்டி சொல்லக்கூடிய ஆற்றலும் வல்லமை மிக்க ஒரு அருமையான மனிதர். அதாவது முன்னர் தந்தி என்ற ஒரு நிலை இருந்த சமயத்தில் தமிழில் தந்தி கொடுக்கலாம் என்ற அந்த நிலையை பாராளுமன்றத்தில் வாதாடி அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்தவர். பாராளுமன்றத்திலே தமிழில் பேசலாம் என்ற அந்த உரிமையும் பெற்றுக் கொடுத்தவர். இப்படி தமிழுக்காகவும் தேசியத்திற்காகவும் அரும்பணியாற்றிய ஐயாவினுடைய மறைவு ஒரு மாபெரும் இழப்பு. அவரை இழந்து வாடும் முன்னாள் ஆளுநர் மரியாதைக்குரிய அருமை சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் அவருடைய தம்பி மகன் கன்னியாகுமரியுடைய எம்பி வசந்த் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறேன்.
குமரி அனந்தன் ஐயா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை நிறைவு செய்து நம்மை விட்டு போயிருக்காரு. நான் அவரை ஒரு அரசியல்வாதியாக பார்க்கல, ஒரு அரசியல் ஞானியாக, ஒரு தலைவராக பார்க்கிறேன். அவர் எந்த ஒரு கட்சிக்கும் சொந்தம் கொண்டாட முடியாது, எல்லாருக்கும் பொதுவானவர். நான் இங்கு அவரை வழி செலுத்த வந்ததின் காரணம், அவர் எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் பழக்கப்பட்டவராக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் நான் பள்ளிக்காலங்களில் கலந்து கொண்ட பேச்சு போட்டிகளுக்கு முன்னுதாரணமாக அவருடைய பேச்சுக்களைத்தான் எங்கள் அப்பா கூட்டு போய் காண்பிப்பார்.
மிக மிக நிறைவான ஒரு வாழ்க்கை, மற்ற எல்லோருக்கும் முன்னுதாரணமாக இப்படித்தான் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்து போயிருக்கார். அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி மற்ற அரசியல் தலைவர்களும் அரசியலை பற்றி நினைக்கின்ற இளைஞர்களும் பின் செல்ல வேண்டும் என்பது என்னுடைய அவா. அவரை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்.
பெருந்தலைவர் தாத்தா காமராஜ் அவர்களுடைய பெருந்தொண்டர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவர், காந்தி மீதும் காமராஜ் அவர்கள் மீது இருந்த பெரும்பற்றின் காரணமாக அவர்கள் இருவரும் பெயரை இணைத்து ஒரு தனித்த அரசியல் இயக்கத்தை தொடங்கி நடத்தி வந்த தலைவர். அரசியலையும் தாண்டி ஆகப்பெரும் tamil ஆளுமை, இலக்கிய செல்வர் என்றுதான் எல்லோராலும் இன்று வரை அன்போடு அழைக்கப்படுகிறார். குமரியானந்தன் அவர்களுடைய சொற்பொழிவென்றாலே அதில் சொக்கி திளைக்காத மக்கள் யாரும் இருக்க முடியாது. அவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்க ஒரு வெள்ளம் போல, மடை திறந்த வெள்ளம் போல தமிழை அள்ளி பெருக்கக்கூடிய பேராற்றல் கொண்ட பெருமகன். தொடர்ச்சியாக அவர் அரசியல் மேடைகளை தவிர்த்து வசந்த தொலைக்காட்சியில் இலக்கிய நிகழ்வுகளில் பேசிய காணொளிகள் இன்றும் இருக்கிறது. ஒரு அரிய சொத்து தான், tamil இனத்தினுடைய ஒரு அரிய சொத்து. இப்படி எல்லாராலும் உருவாகி வர முடியாது. எந்த சமரசமும் செய்து கொள்ளாது கடைசி வரை தன் கொண்ட கொள்கையில் அப்படியே நின்றவர். தன்னுடைய மகள் மாற்று இயக்கத்திற்கு போய் மாநில தலைவராய், ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநராய் வந்த பிறகும் கூட உயிர் பிரியும் அந்த கடைசி நொடியில் என்னை காங்கிரஸ் கொடி போர்த்தி அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொன்னதாக அம்மா என்னிடத்திலே அதை பதிவு செய்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர் எம் மீது தனித்த அன்பு அவருக்கு எப்பவும் உண்டு.
அவர் உடல்நிலை சரியில்லாது மருத்துவமனையில் இருந்தார். அப்போது அது கொரோனா நேரம். என்னுடைய அப்பா செந்தமிழன் அவர்கள் இறந்து போனதுக்கு நான் இங்கிருந்து என்னுடைய வாகனத்தில் ஊருக்கு சென்று கொண்டிருந்த போது ஒரு அழைப்பு, அது ஐயாவுடைய அழைப்பு தான். அவர் மருத்துவமனையில் உடல் நலிவுற்று இருந்த, நலமற்று இருந்த அந்த நேரத்திலும் எடுத்து எனக்கு ஆறுதல் கூறி அந்த துக்கத்தை பகிர்ந்து கொண்டதை நினைக்கும்போது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கிறது. அவருக்கு அது அவசியம் இல்லை, ஆனாலும் அதை எடுத்து என்னோடு என்னுடைய துயரத்தை பகிர்ந்து கொண்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆகச்சிறந்த மனிதன், சிறந்த தலை சிறந்த இலக்கிய பேராற்றல், ஒரு tamil அறிஞர், ஒரு தன்னலமற்ற tamil இனத்திற்கான ஒரு தலைவர், பெரிய இந்திய பற்றாளர். குறிப்பாக வாஞ்சிநாதன் மீது, இந்திய நாட்டின் இறையாண்மை மீது, ஒருமைப்பாடு மீதும் பெரும் பற்று கொண்ட ஒரு பெரிய தலைவர். அவருடைய மறைவு என்பது ஒரு பேர் இழப்பு தான், பேர் இழப்பு tamil இலக்கிய உலகிற்கு. உண்மையும் நேர்மையுமான தலைமைகளை தேடுகிற tamil சமூக மக்களுக்கு இந்த தலைமை இன்று இல்லாதது ஒரு பெரிய இழப்பு தான். அவரை இழந்து வாடுகிற ஐயாவின் குடும்பத்தினர், குறிப்பாக அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அவருடைய குடும்பத்தினர், ஐயா வசந்தகுமார் அவருடைய குடும்பத்தினர், குறிப்பாக தம்பி, என்னுடைய தம்பி விஜய் வசந்த் இவர்களுடைய குடும்பத்தினர், காங்கிரஸ் கட்சி மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தோழர்கள், உறவுகள் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல். மதிப்புமிக்க பெருந்தலைவர் ஐயா குமரி ஆனந்தன் அவர்களுக்கு என்னுடைய புகழ் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். எங்களுடைய மூத்த தலைவர், முன்னாள் கவர்னர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய தந்தை காலமானார் என்ற செய்தி கேட்ட உடனே, ஏன்னா நேற்று நைட்டு கூட அக்காவோட பேசும் பொழுது அவர் நல்லா தான் இருக்கிறாரு, இன்னைக்கு வந்து ரூமுக்கு கூட்டு வந்துடலாம் நம்ம அப்படின்றதெல்லாம் டெய்லி பேசிக்கிட்டே இருந்தோம். மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் டெய்லி என்ன அப்டேட் நடக்குதுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தார். நேற்று கூட அவர் ரொம்ப நல்லா இருந்தது உடம்பு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்கன்னு சொல்லி அக்கா சொன்னாங்க. பட் இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு துக்க செய்தியை கேட்பேன் நான் நினைக்கவே இல்லை. இந்த மாதிரி கடுமையான நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய துணை நிற்கின்றோம்.
நானெல்லாம் அவங்களால இந்த கட்சியில் சேர்ந்தவன். அதனால் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க என்னோட சொந்த அக்கா மாதிரி தான். ஸோ அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கடுமையான சூழ்நிலையிலேருந்து ஆண்டவன் அவங்கள மீட்டு வெளியில் கொண்டு வரணும்னு பிரார்த்திக்கின்றேன். அதே போல் ஐயா குமரி ஆனந்தன் அவர்கள் இப்போ கூட அக்கா கிட்ட பேசும் பொழுது ஒரு சித்தர் போல ஒரு நல்ல மனிதர், யாரு மேலேயும் துவேஷம் என்ற ஒரு இதுவே அவருக்கு கிடையாது. யாரு போனாலும் ஆசீர்வாதம் பண்ணுவார், மாற்று கட்சியிலேருந்து வந்தாலும் நல்லா இருங்கன்னு சொல்லுவார். அது போன்ற ஒரு சிறந்த மனிதர். தமிழக அரசு அவருக்கு அரசு மரியாதையுடன் அவருக்கு வந்து இறுதி சடங்கு செய்கிறது வந்து வரவேற்கின்றோம். நன்றி. பாரத் மாதா கி ஜெய்.
ஐயா tamil மறைந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நாங்கெல்லாம் அவரை பார்த்து தான் வந்து தமிழை கற்றுக்கிட்டோம். மேடையில் பேசுகிறதுக்கும் அவரை பார்த்து தான் கற்றுக்கிட்டோம். தமிழுக்காக 6 முறை நடைபயணம் பண்ணியிருக்கிறார் அவர். அது இல்லாமல் எங்களுக்கு பக்கத்து ஊர் அவர். ஐயாவோட நான் ஒரு 2 நாள் பயணம் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவை போற்றும் வகையில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அதில் வந்து ஐயா வந்து சீஃப் கெஸ்ட்டு. ஐயாவோட 2 நாள் நான் வந்து பயணம் பண்ணேன். எப்போதுமே ஐயா வந்து காமராஜரை பற்றி ரொம்ப பெருமையாக அடிக்கடி பேசுவாங்க. 4 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாங்க, ஒரு முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாங்க, காங்கிரஸில் தலைவராக இருந்திருக்கிறாங்க, மூத்த தலைவர். இன்னைக்கு அவருடைய மறைவு அவருடைய குடும்பத்தாருக்கு மட்டும் கிடையாது, தமிழுக்கும் தமிழர்களுக்கும் பேர் இழப்பு அது அப்படி தான் சொல்லணும். அன்னாருடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். அவங்க குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவரும் சிறந்த இலக்கியவாதியுமான மறைந்த மரியாதைக்குரிய திரு குமரியானந்தன் அவர்களுடைய மறைவு மிகுந்த வருத்தமளிக்கின்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நானும் கட்சியுடைய மூத்த தலைவர்களும் அவரது உடலுக்கு மலர்களை வைத்து மரியாதை செலுத்தியுள்ளோம். மறைந்த மரியாதைக்குரிய திரு குமரியானந்தன் அவர்கள் 5 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சிறந்த முறையில் பணியாற்றினார். ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து சிறந்த முறையிலே பணியாற்றினார். சட்டமன்றத்திலே திறமையாக பேசக்கூடிய வல்லமை படைத்தவர்.
சட்டமன்றத்திலே சிறந்த முறையிலே பேசி தனக்கென்று முத்திரையை பதித்தவர். எளிமையானவர், அனைவரிடத்திலும் எளிமையாக பழகக்கூடியவர். தந்தை இழந்து வாடும் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தூணாகவும் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவருடைய சீடராகவும் இருந்து நாட்டுப்பற்று தீவிரமாக அவருடைய எண்ணங்களில் இதயங்களில் வீற்றிருந்ததை நாம் அனைவரும் அறிவோம். தியாகி, காங்கிரஸில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு சுதந்திர போராட்டத்தில் சிறை சென்றவர். சட்டமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் காங்கிரஸ் பேரியக்கம் வளர்வதற்கு உறுதுணையாக இருந்தவரும் அக்கா மாண்புமிகு முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவுடைய தகப்பனார் இன்றைக்கு நம்மை விட்டு இயற்கை இருக்கின்ற ஒரு சூழலில் அவர் இலக்கிய வேந்தராகவும் மேடை பேச்சில் தனக்கென ஒரு தனிப்பாணியை ஏற்படுத்தி கொண்டு அனைத்து தரப்பட்ட மக்களிடம் அன்பாகவும் பண்பாகவும் அரசியல் நாகரிகம் கருதி அத்துணை மக்களிடமும் மிகுந்த அன்புடனும் பாசமுடனும் பகலக்கூடிய ஒரு நல்ல இதயத்திற்கு சொந்தக்காரர் பெருந்தகை மரியாதைக்குரிய அண்ணன் குமரி ஆனந்தன் அவர்கள் மேடையில் பேசுகின்ற பொழுது அங்கு திரண்டிருந்த அத்தனை மக்களையும் தன்னுடைய பேச்சாற்றல் மூலம் ஈர்க்கக்கூடிய ஒரு தனி வசீகர பேச்சாற்றல் அவருக்கு உண்டு என்பதனை நாங்களெல்லாம் நன்றாகவே அறிவோம். அதிலும் இதயம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மீது மாறாத பற்று கொண்டிருந்தவர் என்பதனையும் நான் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து அவரது பிரிவால் வாடுகின்ற ஐயா குமரி ஆனந்தனுடைய குடும்பத்தார் அனைவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு அன்னாருடைய ஆன்மா இறைவன் திருவடிகளில் நல்ல நிலையில் இயற்கை ஏதும் என்பதனை நாங்கள் நன்றாகவே உணர்ந்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, அவருடைய ஆன்மா இறைவனுடைய திருவடிகளில் பரிபூர்ணமாக அவருக்கு நல்ல சாந்தி அடைகின்ற ஒரு சூழல் ஏற்படும் என்பதனையும் சொல்லி, அண்ணனுடைய பிரிவால் வாழ்கின்ற தொண்டர்கள், குடும்பத்தார் அனைவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அவர் வந்து அக்கா முன்னாள் கவர்னர், அவங்க அப்பாங்கிறது ஒன்று. என்றைக்குமே இந்த மாதிரி நல்ல மனிதர்கள் நம்மளை விட்டு போயிருக்காங்க. எல்லாருமே போய் தான் ஆகணும். அவங்க முன்னாடி போயிருக்காங்க, நம்மளாம் பின்னாடி போவோம். அங்கேயும் போய் ஒரு நல்ல இதெல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவர் ஆத்மா சாந்தி அடையணும். அக்கா வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க இது மாதிரி அப்படின்னு. ஆனால் அதில் ஒரு விஷயம் சொன்னாங்க, நல்லா வாழ்ந்து மறைந்தார் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி வாழ்ந்து நல்லவராகவே சொல்லின் செல்வராகவே மறைந்திருக்காரு. அவருக்கு வந்து என்னோடய இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அக்காவுக்கும் அவங்க குடும்பத்தை அத்தனை பேருக்கும் ஆறுதலை நம்ம சொல்ல முடியாது, இறைவனே சொல்லுவார்.
காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவராக இருந்த பெரியவர் குமரி அனந்தன் மறைவுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். பெரியவர் குமரி அனந்தன் அவர்கள் பெருந்தலைவர் காமராஜரோடு இணைந்து பணியாற்றியவர், சிறந்த சிறந்த பேச்சாளர், சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர். குறிப்பாக நாடாளுமன்றத்தில் தமிழில் உரையாற்ற வேண்டும் என்பதை வாதாடி அந்த உரிமையை பெற்று தந்தவர் மறைந்த குமரி அனந்தன் அவர்கள். வாழ்நாள் முழுவதும் அவர் குறிப்பாக மதுவிலக்கு கொள்கை அமலாக்க வேண்டும் என்று போராடியவர், சிறந்த பேச்சாளர், சிறந்த எழுத்தாளர், இலக்கிய செல்வர் என்ற புகழ் பெற்றவர். குமரி அனந்தன் அவர்கள் ஒரு பாரம்பரியமான காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக திகழ்ந்தவர். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக பணியாற்றியிருக்கிறார். அவருடைய மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதோடு அவர் இழந்து வாடக்கூடிய அவருடைய குடும்பத்தினருக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில குழு சபை எங்களது ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்பொழுது 1967 பெருந்தலைவர் காமராஜ் அவர்களால் இளைஞர் காங்கிரஸ் தலைவராக நியமிக்கப்பட்டு நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மாணவராக இருந்தபோது சுற்றுப்பயணம் வந்தார். அன்றிலிருந்து இன்று வரை அவருடனும் பெருந்தலைவர் காமராஜருடனும் மேடையிலும் சுற்றுப்பயணத்திலும் கலந்து கொண்ட என்ற முறையில் பெரும் அதிர்ச்சியை இன்றைக்கு சந்தித்திருக்கிறேன். தலைவர் குமரி அனந்தன் அவர்கள் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்றும் காமராஜர் மீண்டும் முதல்வராக வேண்டும் என்று கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை பட்டி தொட்டியெல்லாம் சுற்றுப்பயணம் செய்தவர் குமரி அனந்தன் அவர்கள்.
என்னுடைய 50 ஆண்டு கால அரசியல் பயணத்தில் சட்டக்கல்லூரியும் சரி, திரு குமரி அனந்தன் அவரோடு அரசியல் பயணம் நாம் செய்த பொழுது பல்வேறு சோதனைகளையும் அவருடைய சாதனைகளையும் அறிந்தவர். அவர் பனைவாரிய தொழிலாளர்களுக்கு துணையாக இருந்தவர், பனை வாரியத்தினுடைய தலைவராகவும் இருந்தவர். அவர் இழந்தது காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல, அந்த நாட்டிற்கும் பெரிய சோதனை. அவரை இழந்து வாடும் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் மாணவர் அமைப்பின் சார்பாகவும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கும் மறைந்த மாபெரும் தலைவர் குமரி அனந்தன் அவர்கள் எனக்கு மிகவும் நீண்ட நாளாக க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் ஃபஸ்ட் டைம் அமெரிக்கா வரும்பொழுது எங்கள் வீட்டில் வந்து தங்கி நான் வந்து பல இடத்துக்கு கூட்டி போய் அவர் பல தமிழர்களை பார்க்க ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தேன். அதுலேருந்து அவருக்கு எனக்கும் நம்ம நீண்ட தொடர்பு. இந்த நாட்டில் ஒரு சில காங்கிரஸ் கட்சியில் ஒரு தியாகி ஒரு தலைவராக இருந்து மிகவும் சிறப்பாக பணியாற்றினார். அவருடைய இழப்பு தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய இழப்பு. அந்த குடும்பத்தாருக்கும் நமது திருமதி தமிழிசை அவர்களுக்கும் அந்த ஃபேமிலி அனைவருக்கும் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய இழப்பு தமிழ்நாட்டு மக்களுக்கு இழப்பு. அவருடைய தொடர்பு, அவருடைய சேவை என்றென்றும் நிலைக்கும், நமது மக்கள் அளித்த மனதில் இருக்கும் என்பது எண்ணிக்கூறி என் வருத்தத்தை மகிழ்ச்சி என் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இலக்கிய செல்வரும் என்னையும் அவர்களை பனைமர தொழிலாளர் வாரிய தலைவராகவும் என்னை மண்பாண்ட தொழிலாளர் வாரியாக போட்ட காலத்திலிருந்து இலக்கிய செல்வரோடு நீண்ட கால பழக்கமுடையவர். பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியும் தமிழக காங்கிரஸ் கட்சியும் அவர்கள் பட்டி தொட்டிகள் எங்கும் நடைப்பயணத்தின் மூலமாக பரப்பினார்கள். மீண்டும் தமிழகத்திலே காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக பல்வேறு இயக்கப்பணிகளையும் போராட்டங்களையும் முன்னெடுத்தியவர்கள். அவர்கள் தமிழையும் தேசியத்தையும் இரு கண்களாக பார்த்து கடமையாற்றியவர்கள். கிட்டத்தட்ட ஒரு 80 ஆண்டு காலம் பொது வாழ்க்கையிலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட மாபெரும் தேசிய தலைவர். அவருடைய மறைவு என்பது தேசிய உள்ளங்களுக்கு மட்டுமல்ல, தமிழின்பால் அன்பு கொண்டுள்ள நல்ல உள்ளங்களும் இன்றைக்கு வாடி வதங்கி போயிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு இலக்கிய செல்வருடைய கவிதை பட உரைகள் அத்தனையுமே இன்று பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியவர்களாக இருந்திருக்கின்றது. காலத்தின் காலம் கருதி இன்னும் அவர் இன்னொரு 10 ஆண்டு காலம் இருந்ததால் மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சியை தமிழுக்கும் தேசியத்திற்கும் தொண்டாற்றியிருப்பார். ஆனால் காலதேவன் அவர்களை 92வது வயதிலே எடுத்தோனார்கள். ஆகவே அப்படிப்பட்ட இலக்கிய செல்வருடைய மறைவு என்பது ஒவ்வொரு தேசிய தொண்டர்களுடைய உள்ளங்களிலும் இன்றைக்கு அவர்கள் குடிகொண்டிருக்கின்றார்கள். அவருடைய மறைவு தாங்க முடியாத துயரத்தை மேற்கொண்டிருக்கிற அத்தனை தேசிய உள்ளங்களிலும் நானும் ஒருவராக இருந்து அண்ணாவுடைய குடும்பத்தாருக்கு இறுதி அஞ்சலியாக செலுத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.